Audio Jungle. Audio Jungle.
Kovai மாவட்டம் அன்னூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட புகளூர் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் நடராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டமானது குளத்துப்பாளையம் மாகாளியம்மன் திருக்கோவிலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வேளாண்மை அலுவலர், கிராம நிர்வாக அலுவலர், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது குறைகள் குறித்த மனுக்களை ஊராட்சித் தலைவரிடம் வழங்கினார்கள். இதில் முக்கியமாக பள்ளி குழந்தைகளுக்கு பேருந்து வசதி, குட்டைகளை தூர்வார வேண்டும், அத்திக்கடவு குடிநீர் திட்டம் செயல்படுத்த வேண்டுமென பொதுமக்கள் தெரிவித்தனர். தலைவர் தங்களது கோரிக்கை மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். முடிவில் செயலர் சுரேஷ் நன்றி தெரிவித்தார். கிராம சபை கூட்ட முடிவில் பொதுமக்கள் அனைவருக்கும் பல்வேறு வகையான மரக்கன்றுகளை புகலூர் ஊராட்சி மன்றத்தின் சார்பில் ஊராட்சி மன்ற தலைவர் நடராஜ் மற்றும் வேளாண்மை அலுவலர் வழங்கினார்கள்.
அவங்க ஃபுல்லாக ஏதோ ரெவன்யூவில் வந்து பரிசீ பரிசீலனை பண்ணி எங்களுக்கு கோயிலுக்கு ஒரு விழா நடத்துறதுக்கும் அந்த இடத்த எங்களுக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஒரு மனு கொடுக்குறாங்க.
பர்மிஷன் ஓகே.
மறுபடியும் ஆக்கிரமம் அதை பார்த்துறேங்க.
போர் போட்டு ஆள் குழாய் போட்டு ஆக்கிரமிப்பு பண்ணி அதே சொக்கட்டாம்பள்ளியிலைங்க. அது வந்து தண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாருங்க.
உள்ளூர் ஊராட்சிக்குட்பட்ட இடங்களில் சட்டவிரோதமாக மது மற்றும் போதைப் பொருட்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மற்றும் பொது இடங்களில் மது பொருட்கள் உபயோகங்கள் இது சார்பாக சட்டம் மற்றும் பொது பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. இது தொடர்பாக அறிவிப்பு பதாதைகள் வைக்குமாறும் ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இது மது விற்பனை ஆகுதுன்னு சொல்லி இப்போ மனு கொடுத்துருக்கீங்க. இது நான் வந்த புதுசில் பிரசிடெண்ட் ஆன போது ஆர்வ கோளாறுல இது மாதிரி டிஎஸ்பி, டிஐஜி, எஸ்பி வரைக்கும் நாங்கள் மனு கொடுத்தோம். சரிங்களா? அப்போ ஒரு மூணு மாதம் நின்றுது. இப்போ மறுபடியும் அது வந்து இப்போ மக்கள் பொதுமக்கள் பிரச்சனையை சொல்கிறீங்க.
இல்லை, இது ரெகுலராகவே பண்ணிட்டு இருக்க வேண்டியதாங்க.
இது மீண்டும் மீண்டும் வந்து இது
வருஷத்துக்கு ஒருக்கா மறுபடியும் நடக்கும் போகும்.
சார்
இதை தடுக்க முடியாது அதைய.
இல்லை, மீண்டும் இது மீண்டும் இதுக்கு உண்டானது
தெரியுற மாதிரி இப்படி.
எடுத்து எடுத்து எடுத்து
ஏதாவது ஸ்டெப் எடுக்கிற கண்டிப்பாக
எனவே ஊராட்சி தலைவர் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருமாறு தாழ்மையுடன்.
இது சம்மந்தமாக இருக்குது. சரிங்களா மேடம்? அது கொடுத்துறேன். இது தீர்மானமாக போட்டு போக்குவரத்து துறைக்கும் கலெக்டர் ஆஃபீஸுக்கும் மனு கொடுத்துட்றேங்க.
போக்குவரத்து துறையில வந்து.
வாங்க அண்ணா,
நல்லா கிளியராக தெரியுதுங்க.
வாங்க மாப்பிள்ளை கூட நின்று வாங்க.
வரேங்க வரேங்க.
வாங்க
ஓகே, பாய். இருங்க ஒன் செகண்ட்.